மக்கள் தலைவருக்கும் விளம்பர நாயகனுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை இந்த விரிவாக பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மேற்கொண்டு வரும் நடைப்பயணத்தில் மக்கள் தன்னிச்சையாகவும் இயல்பாகவும் அவரை சந்திக்க கூடுவது அவரது மக்கள் தொடர்பையும் பொதுமக்களிடையே அவருக்கு இருக்கும் செல்வாக்கையும் எடுத்து காட்டுகிறது கூடுவதற்கு காரணமாக அமைகிறது இது இருக்க மறுபுறம் திமுக ஆட்சியில் ஸ்டாலின் தனது ஆட்சியின் ஆதரவை உயர்த்தி காட்டுவதற்காக பல்வேறு விளம்பர உத்திகளையும் ஸ்டண்டுகளையும் பயன்படுத்துவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன உதாரணமாக துப்புரவு பணியாளர்களின் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பேரணி நடத்துவது அவருக்கு ஆதரவாக நடனம் ஆடி நன்றி சொல்வது போன்ற நிகழ்வுகள் திட்டமிட்டு மக்கள் ஆதரவை உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்டவையாக பார்க்கப்படுகின்றன உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் புகார் பெட்டி திட்டம் போன்றவை திமுகவின் தேர்தல் தந்திரங்களாகவும் மக்களை ஏமாற்றும் நாடகங்களாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார் பல நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு சென்னை மாநகர மையப்பகுதியில் கார் ரேஸ் நடத்துறாங்க இங்க இருக்கின்ற ஏழை மக்கள் எவ்வளவு துன்பப்படுறாங்க

எடப்பாடி தஞ்சாவூரில் விவசாயிகள் வியாபாரிகளுடன் கலந்துரையாடியது பேசிவிட்டு இங்கே இருக்கின்ற விவசாயிகளும் அவருடைய கருத்துக்களை இருக்கின்றார்கள் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது இல்லையே நான் பாருங்க நானும் ஒரு விவசாயம் சொல்றேன் விவசாயத்தை உற்பத்தி ஆகும் போது வேலை முதல தூத்துக்குடியில் மீனவர்கள் உப்பு உற்பத்தியாளர்களுடன் ஆலோசனை நடத்தியது போன்றவை அவரது பயணம் மக்களின் உண்மையான குறைகளை அறியும் நோக்கத்துடன் இருப்பதை வெளிப்படுத்துகிறது இதற்கு மாறாக திமுகவின் நிகழ்ச்சிகளான விடியல் விருந்து போன்றவை கலைஞரின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் ஒரு பகுதியாகவே அல்லது ஆட்சியின் சாதனைகளை பறைசாற்றவோ ஏற்பாடு செய்யப்பட்டவையாகவே கருதப்படுகின்றன எனவே எடப்பாடியின் இயல்பான மக்களை நோக்கிய பயணமும் திமுகவின் திட்டமிட்ட விளம்பர உத்திகளும் ஒருவருக்கொருவர் முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறைகளாக உள்ளன ஒருபுறம் மக்களின் தன்னெழுச்சியான ஆதரவு மறுபுறம் ஆளுங்கட்சியின் செல்வாக்கால் உருவாக்கப்பட்ட ஆதரவு என இருதரப்பு அரசியல் உத்திகளுக்கு இடையே ஆன வேறுபாடு தெளிவாக தெரிகிறது